அண்ணா, பொன்னியின் செல்வன் படத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? இந்த கதைக்காக ஃபேனா இல்லை இங்கே உள்ளவங்களுக்காக ஃபேனா?
இல்லை, நான் கதை கதைக்காக தான் நான் ஃபேன். சின்ன வயசுலேருந்தே கல்கியோட ஸ்டோரிஸ் எல்லாம் படிச்சது இல்லை, அதனால இந்த கதைக்கு மேலே கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் அதிகமாகவே இருக்குது. எப்படி வரும்? ஏன்னா படிக்கும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, லைக் உங்கள் ட்ரீம்ஸ் அப்படியே எங்கெங்கேயோ போவீங்க. அது ஒரு ஆடியோவாக சாரி வீடியோவாக பார்க்கும்போது எப்படி இருக்கும், அது விஷுவலாக பார்க்கும்போது எப்படி இருக்குங்கிறதுல கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது. அது இல்லாமல் ஐஸ்வர்யா ராய், நந்தினி, அதுவும் அது கேட்கவே வேண்டாம். அதுக்காகவும் ப்ளஸ் நம்ம த்ரிஷா அவங்களுக்காக தான் வந்திருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு.
அதில் ஃபஸ்ட்டே வந்திருக்கீங்க. ஸோ பொன்னியின் செல்வன் கேரக்டர் புக்கு படிச்சிருக்கீங்களா?
புரியல. ஆ, புக்கு படிச்சிருக்கோம்.
புக்கு படிச்சிருக்கீங்க. எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்?
ஆ, ஆதித்யவர்மன்.
ஆதித்யவர்மன். ஆதித்யவர்மன். கார்த்தியோட ஆக்டிங்லாம்
கார்த்திகாக தான் படம் பார்க்கவே வந்திருக்கேன். படம் பார்த்துட்டு வந்து பேச.
வந்தியத்தேவன் கேரக்டருக்காக கண்டிப்பாக பார்த்துட்டு வந்து சொல்லணும்.
ஆ, ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மர்மமாவே இருந்துட்டு இருக்குல்ல. ஏன்னா பொன்னியின் செல்வனோட உயிரோட்டமே என்ன அப்படின்னா கல்கி. பொன்னியின் செல்வனோட உயிரோட்டமே அந்த ஆதித்ய கரிகாலனுடைய மரணம் எப்படி நடந்துச்சு அப்படின்றது தான். ஸோ அதனாலேயே விக்ரம் சார் மேல பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டு தான் இருக்கு.
சின்ன வயசுலேருந்து இந்த கல்கி புக்கை பார்த்து பார்த்து எப்படி இருப்பாங்க அந்த ராஜாக்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியல, அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்கும், அவங்களுடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும்னு தெரியல. இந்த படம் மூலியமா நாங்கள் நிறைய கற்றுக்குறோம், நிறைய கற்றுக்குறோம். தமிழர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய போர் வீரம் எல்லாமே இந்த படம் மூலியமா நாங்கள் கற்றுக்கிட்டு வர ஜென்ரேஷனுக்கு இது மூலியமா நம்ம சொல்லலாம் நிறையா அவங்க பார்க்க சொல்லி. ரொம்ப எக்ஸைட்டடாக ரொம்ப எக்ஸைட்டடாக ஜாலியாக இருக்குது, என்ஜாய் பண்ணலான்னு போல இருக்கு நல்லா.
தலைவா, ரெண்டு பேரும் பொன்னியின் செல்வன் படத்துக்காக வந்திருக்கீங்க. ஸோ கையில் வேற த்ரிஷா, அப்புறம் த்ரிஷா ஃபார் எவர், அப்புறம் த்ரிஷா ஹார்ட்டுக்குள்ள கையில் எங்கே பார்த்தாலும் இருக்காங்க. ஸோ எல்லாரும் கார்த்தி அது மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம். டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தோன்னா எல்லாரும் வந்துட்டு இருக்கிறோம்.
ஏன்னா வந்து எப்பவுமே எல்லா மூவிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஹீரோஸ்க்கு தான் ரொம்ப பயங்கரமாக இது பண்ணுவாங்க.
ஆ
ஆனால் ஹீரோயின்ஸுக்குன்னு யாருமே அதை இது பண்ண மாட்றாங்க. நான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி நான் ஆரம்பிச்சிருக்கேன். நான் த்ரிஷாவோட பயங்கரமான ஃபேனு, சின்ன வயசுலேருந்து த்ரிஷாவோட பயங்கரமான ஃபேனு. அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து டாப் ஹீரோயின் இப்போ வரைக்கும். ஸோ வந்து நயன்தாராலாம் வந்து அதுக்கப்புறம் வந்த ஆள் தான், ஓகேங்களா. சீனியர் பார்த்தீங்கன்னா த்ரிஷா தான். ஸோ வந்து அவங்க வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அழகு வந்து அப்படியே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்தியன் சினிமாலேயே ஸ்ரீதேவிக்கு அப்புறம் ஸ்ரீதேவிக்கு அப்புறம் இன்னும் வயசு எவ்வளோ வயசானாலுமே அந்த அழகு மெயின்டைன் பண்ணுற ஒரே ஹீரோயின் வந்து த்ரிஷா தான். ஏன்னா வந்து அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லேசா லேசா படத்தில் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அந்த பியூட்டி வந்து அப்படியே இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது. அவங்களுக்கு எதுவுமே சேஞ்ச் ஆகலை. இப்போ நயன்தாரா கூட நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா அது தப்பாக எதுவும் சொல்ல, நயன்தாராவும் சூ சூ சூப்பர் தான், அவங்களும் வந்து மாஸ் தான். பட் ஆனால் த்ரிஷா வந்து சீனியர். நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ட்ரி கொடுத்து நிறையா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட லுக்ஸ்லாம் நிறையா மாறிச்சு, லுக்ஸு ஷேப் நிறையா மாறிச்சு. ஆனால் வந்து எங்கள் குவீனுக்கு மட்டும்தான் அப்படியே இருக்குது. ஸோ அவங்க எப்படி நான் சின்ன வயசில் பார்த்தோமோ அந்த என்ட்ரியில் அந்த லேசா லேசா படம் மூணாவது படிக்கிறப்போ நான் அவங்க ஃபேனாக இருந்தேன். ஸோ அப்போத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ வந்து she is a queen. So வந்து அவங்க த்ரிஷா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களோட, அதனாலே ரொம்ப அவங்க மேலே ஃபேனு. ப்ளஸ் வந்து த்ரிஷா மேம்க்காக நான் வந்து பர்சனலாக வந்து two thousand twenty one birthday அப்போ நான் அவங்களுக்கு ஒரு டான்ஸ் ட்ரிபியூட் பண்ணேன். நான் ஒரு டான்ஸரு.
ஓகே.
ஸோ அவங்களுக்காக டான்ஸ் ட்ரிபியூட் பண்ணேன். அதை வந்து ஒரு சில ஃபேன்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணி அவங்களா அவங்க பார்த்து எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் கமெண்ட்லாம் பண்ணாங்க.
ஓஹா,
ஸோ அந்த மரியாதைக்காகவே இந்த படத்துக்கு நான் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
கண்டிப்பா வந்துட்டு நீங்க சொல்ற பேச்சை கேட்குறப்ப த்ரிஷாவே டேரெக்டாக வந்தா கூட எப்பா எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல.
இல்லை, இப்போ அடுத்தது அந்த கட்டோடுக்கு பால் அபிஷேகம் பண்ணலான்னு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரி ஓகே.
ஆமாம்,
எல்லாரும் வந்துட்டு ஹீரோக்கு தானே பண்றீங்க, நான் ஹீரோயினுக்கு பண்றேன்டா அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. தலைவா ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்றது தெரியுது.
இவரு நாங்கள் ஒரே ஸ்கூல்,
ஆ
நாங்கள் ரெண்டு பேருமே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸு.
நான் எல்கேஜிலேருந்து ஒன்றா படிக்கிறோம், சின்ன வயசுலேருந்து.
எல்கேஜிலேருந்து இன்னி வரைக்கும் இருபத்தி மூணு twenty three years plus friendship நாங்கள். ஸோ எந்த விதத்துலையும் இவனும் ரஜினி ஃபேன், நானும் ரஜினி ஃபேன், இவனும் விஜய் ஃபேன், நானும் விஜய் ஃபேன், இவனும் அஜித் ஃபேன், நானும் அஜித் ஃபேன். எல்லா படத்துக்கும் பேரும்
அவங்க த்ரிஷா ஃபேன், நீங்களும் த்ரிஷா ஃபேன்.
அதே தான்
எல்லாருமே ப்ரோ.
ஆ
நாங்கள் வந்து அப்போவே டிஸ்கஸ் பண்ணோம். நாங்கள் தேர்டு படிக்கும்போது ஃபோர்த்து படிக்கும் போதே கில்லி வந்து ரிலீஸ் ஆச்சு.
ம்
ஸோ அப்பத்துலேருந்தே நாங்கள் வந்து ஒரே மொமெண்ட்டாக தான் இருக்கோம்.
ம்
So all Trisha for ever தான்.
all Trisha for ever.
Trisha for ever, queen for ever.
Okay, இப்போ Okay இப்போ வந்துட்டு பேன் இண்டியா மூவி எல்லாரும் வந்து கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் வந்து தலைவி வேறு சொல்லிட்டீங்க. இப்போ தலைவி வந்து ஆக்டிங்கை பார்க்குறதுக்கு எந்த அளவில் நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க?
ரொம்ப இதுவாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு தெரில, மேபி மேம் இங்கே வந்து படம் பார்க்குறாங்களான்னு தெரில. வந்து பார்த்தாங்கன்னா ஒருவேளை அவங்கள இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணுற ஒருவேளை இங்கே வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் ரொம்ப இன்னும் ரொம்ப நாளாக காத்துட்ருக்கிறேன் இந்த படத்துக்காக வரணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து அவங்க இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு ரோல் எடுத்து பண்ணதில்லை. ஒரு ஹீரோயின் சப்ஜெக்டாக கிளாமரா அப்படி தான் நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ தான் வந்து ஒரு குவீனோட கேரக்டர் எடுத்து ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கிடைக்கிற ரோல் இது.
கண்டிப்பாக.
ஸோ அதனால் பெரிய விஷயம்.
ஓகே ஓகே, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது வந்து ஆக்சுவலி ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமாக வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு வருது. ஸோ இப்போ இதில் ஒரு பெரிய பிக் ரோல் பண்ணியிருக்காங்க, குந்தி தேவி ரோல் பண்ணியிருக்காங்கன்னா அது இன்னும் மாசாக தான் இருக்கும்.
குந்தவை குந்தவை
குந்தவீர்.
ஆ இல்லை எக்ஸ்பிளனேஷன் வேற ஒன்றும் இல்லை, அது பரவாயில்ல.
ஸோ அதனால அதுதான், வேறு எதுவும் இல்லை.
ஆ
அவங்க இவ்வளோ இந்த மாதிரி ஒரு குயின் ரோல் வந்து எந்த ஒரு ஜானரையும் அவங்க பண்ணதில்லை.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு மணிரத்னம் ஃபிலிம் அப்படின்றதுனா அது இன்னும் பிக் ஷாட்டு.
ஓகே
ஸோ இன்னும் நல்லா சக்ஸஸ் ஆகும்னு யோசிக்கிறேன்.
அதே மாதிரி ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா ராய் மேம் கூட இருக்கிறாங்க.
ஓகே, எல்லாரும் சக்ஸஸ்.
ஐஸ்வர்யா மேம் கூட வந்து எந்திரனுக்கு அப்புறம் அவங்க அழகு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஆனால் இவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆடியோ லான்ச்சில் கூட பாருங்க, என்ன ஐஸ்வர்யா மேமுக்கு மூஞ்சிலாம் எப்படி ஆயிடுச்சு, ஆனால் நம்ம ஆளை எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வந்து அந்த பாகுபலியில் ரம்யா கிருஷ்ணன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அழகே பொறாமைப்படும் பேரழகி, அது வந்து இவங்களுக்கு தான் சூட் ஆகும்.
இவர் சொல்ல சொல்ல நானும் இன்னும் த்ரிஷா ஃபேன் ஆகி நானும் ஒரு ஃபோட்டோட நின்றும் போலயே. சரி ஓகே, நம்மளும் அணியில் சேர்ந்துக்குவோம். வந்துட்டு பேன் இண்டியா மூவி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தமிழர் பார்த்து கேட்குறப்போ இந்த லெவலில் அதுவும் தலைவி வேற நடிச்சிருக்காங்க. கார்த்தி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு பயங்கரமாக இருந்துச்சு ஆயிரத்தில் ஒருவனில். ஸோ ஜெயம் ரவி, இவர் விக்ரம் சொல்லவே வேணாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க? எல்லாருக்கும் பேன் இண்டியா மூவி கேட்டுட்டு இருந்தீங்களா? இந்த வருது.
இல்லை, இது கன்ஃபார்ம் வந்து பிளாக் பஸ்டர் ஆகும்.
ஆ
ஏன்னா வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆ அதாவது எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு நிறையா தடங்கள் வந்தது. ஓகேங்களா? எம்ஜிஆர் காலத்துலேருந்து இந்த படத்தை வந்து எடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. கடைசியில் வந்து இப்போ மணிரத்னமுக்கு தான் வரணும்னு சொல்லி கடவுள் எழுதியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அது வந்து நல்லா தான் நடக்கும். ஸோ கண்டிப்பாக ஹிட் ஆகும்.
ஓகே, நீங்கள்?
சார், மணிரத்னம் சார் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கனாலே எல்லாமே பிளாக் பஸ்டர் தான். ஸோ இதுவும் கேட்க அன்டவுட்டபிளி இதுதான் வின்னு.
ஆ.